அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனி பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் பிரதோஷமும் சேர்ந்து வருவதால் ரொம்பவே விசேஷமான தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பஞ்சமகா பாவங்கள், அதாவது நாம் நம் சக்தியை மீறி செய்திருக்கக்கூடிய கொடூரமான ஐந்து மன்னிப்பே இல்லாத பாவங்களுக்கும் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான தெய்வ சக்தி மிகுந்த நாளாக சொல்லப்படுகிறது. அந்த வகையான பாவங்கள் என்னென்ன, சனி பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் பிரம்மஹத்தி. ஒரு பிராமணரை கொலை செய்வது. பொதுவாக இது பெரும் தவறு செய்த ஒருவரை கொலை செய்வது அல்ல, அறியாமையாலும் ஆணவத்தாலும் ஒருவரின் ஆன்மீக வாழ்வை அழிப்பது போன்ற செயல்களை குறிக்கும். அடுத்ததாக ஸ்வர்ணஸ்தேயம், அதாவது தங்கத்தை திருடுவது. இது வெறுமனே தங்கத்தை மட்டுமல்லாமல் ஆலயத்தின் பொக்கிஷங்கள், தர்ம காரியங்களுக்கான பொருட்கள் அல்லது ஒருவருடைய அரிய மற்றும் விலை மதிப்பற்ற உடைமைகள் ஆகியவற்றை களவு செய்வதையும் இது குறிக்கிறது. அடுத்ததாக சுராபானம், மது அருந்துவது. இது தன்னை மறக்கச் செய்து அறிவை மழுங்கடித்து மேலும் பல பாவங்களை செய்ய தூண்டும் ஒரு கொடிய பழக்கமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக குரு துரோகம் அல்லது குரு நிந்தை. குருவை அவமதிப்பது, துரோகம் செய்வது, கொலை செய்வது. குரு என்பவர் கல்வி, ஆன்மீகம், வாழ்க்கை நெறி ஆகியவற்றை அளிக்கும் உயர்ந்த நிலையில் உள்ளவர். அவருக்கு தீங்கு இழைப்பது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக இவர்களுக்கு துணை போவது, அதாவது இப்போது சொன்ன இந்த நான்கு பெரும் பாவங்களில் ஒன்றை செய்பவருக்கு பக்க பலமாக இருத்தல் அல்லது அவர்களின் பாவச் செயல்களை அங்கீகரித்தல் அல்லது ஆதரித்தல். தானே நேரடியாக பாவம் செய்யாமல் பாவம் செய்பவர்களுக்கு உடந்தையாக இருப்பதும் அதே பாவத்தின் வினையை தான் உங்களுக்கு பெற்றுத்தரும். இது போன்ற மன்னிப்பே இல்லாத பாவங்களுக்கு கூட புரட்டாசியில் வரக்கூடிய சனி பிரதோஷத்தில் சிவபெருமானையும் சனி பகவானையும் பெருமாளையும் வழிபடுவதால் பாவ விமோச்சனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் அதிகாலையில் நீராடி சுத்தபத்தமாக சிவாலயம் சென்று சோம சூக்த பிரதட்சணம் செய்து சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். நந்தியையும் இந்த நாளில் வழிபட நீங்கள் தவறக்கூடாது. நீங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு தருமாறு மனம் உருகி வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு சனி பகவான் சன்னதிக்கு சென்று எல் தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் நம சிவாய எனும் இந்த மந்திரத்தை அமைதியாக உச்சரித்து அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும், நல்வாழ்வு கிட்ட வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். தோஷத்தில் ஈசனையும் சனீஸ்வரனையும் வழிபடுபவர்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களும் உண்டாகும். செல்வம், புகழ், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் செய்த பாவங்களுக்கு விமோச்சனமும் உண்டாகும் என்பதால் இந்த நாளில் இந்த மூவரையும் ஒரு சேர வழிபட மறக்க வேண்டாம். மேலும் இந்த நாளில் பாவங்கள் நீங்க சனீஸ்வர வழிபாடு முடிந்த பின் அங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். எந்த அளவிற்கு அன்னதானம் செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய பலன்கள் அதிகரிக்கும். கர்ம வினை, பாவங்கள், கொடூரமான துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனி பிரதோஷத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.